அவங்க தங்காளம் அவங்க அழுது புலம்புறாள.
ஆடியோ.
நம்ம அண்ணார் பொன்னாரம் அங்க என்னம்மா பொன்னால இனி அழுதால் ஒரு செய்திய என்னடா அச்சா நம்ம சொல்லுமுன்னு அவன் அண்ணாரும் கேட்கும் போது அங்க தங்காள் இருந்தாலும் எனக்கு வெச்சி விளையாட எனக்கு வெள்ளி கிளி வேணுமுன்னா எனக்கு பார்த்து விளையாட எனக்கு பவனு கிளி வேணுமுன்னு அவங்க அழுது புலம்பும் போது அங்க அண்ணாரும் பொன்னாரம் ஒரு ஆலோசனை பண்ணி எல்லாம் அங்க அப்போதும் தானும் எல்லாம் அங்க தங்கச்சே தான் திறந்து அங்க தங்கத்தால ஒரு வல்லம் அந்த வெள்ளிச்சே தான் திறந்து அந்த வெள்ளியால ஒரு வல்லம் அங்க ரெண்டு இரண்டு வல்லம் அவங்க வகையுடன் தான் எடுத்து அங்க சிவசோழன் நாட்டிலையும் அவன் செம்பூரிக்கு வன்னி தட்டான் அவன் வன்னி தட்டான் இருக்கு மேடம் அங்க வகையுடன் தான் அழைச்சி அங்க நாரடா வன்னி தட்டான் எங்கள் வரத்தால் பிறந்தவாடா எங்க வரம் பெத்த தங்காளுக்கு அங்க வெள்ளியால கஞ்சி கிளி அங்க விதவாம செய்ய வேணும் அங்க தங்கத்தால் அஞ்சு கிளி நீ தனி தனிய செய்யும் முன்னு அவன் அண்ணாரும் சொல்லும் போது அங்க அந்த நல்ல வண்டி தட்டான் அங்க சிவசோழ நாட்டுக்கு அங்க ஓட்டம் பேரு நாடையா அவன் ஓடியத்தானும் அங்க வெள்ளியத்தான் எடுத்து அங்க வித வித மத்தான் உருக்கி அங்க தங்கத்தை தானே எடுத்து அங்க தனி தனியத்தான் உருக்கி அங்க தங்கத்தாலங்கஞ்சிகளே அவன் தனியாக செய்தானே அந்த வெள்ளி அலங்கஞ்சி கிளி விதமாக செய்து அங்க தங்கால் இருக்கு மேடம் அந்த வன்னி தட்டம் ஓட்டம் அங்க ஓட்டம் பேரு நாடையா அவன் ஓடிய வரும்போது அங்க ஊருக்கு மேற்கால அங்க வசந்தாதோர் மெத்த கட்டி தங்க வசந்தாதோர் மெத்தையில அவ ஊஞ்சாலையில இருக்கிறாளாம். அங்க இந்த அம்மா பொண்ணால கிளி கொண்டு வந்து என்று சொல்லி அங்க கொடுக்கும் ஒரு நேரத்தில அங்க தங்காலும் தானும் அல்ல அங்க வெள்ளி கிளிகளெல்லாம் அவ விசிறி எறிஞ்சு விட்டான். அங்க தங்க கிளிகளெல்லாம் அங்க தனி தனி எறிஞ்சு போட்டான். நம்ம அண்ணாரும் பொன்னாரும் அங்க என்னம்ம பொன்னால அந்த வெள்ளி கிளிகளெல்லாம் அங்க விசிறி எறிஞ்சாதுன்னா அங்க விவரத்தை சொல்லும் முன்ன அங்க கேட்கும் ஒரு நேரத்தில அந்த வெள்ளி கிளிகளெல்லாம் என்னிடம் விளையாட வரவில்லை. அந்த தங்க கிளிகளெல்லாம் என்னிடம் தனிஞ்சு விளையாடவில்லை. எனக்கு அந்த கிளி வேண்டாம்னு தங்க கழுது உடம்பூரால உனக்கு என்ன கிளி வேணும்னு அவங்க அண்ணாரும் கேட்கும் போது எனக்கு பார்த்து விளையாட எனக்கு பச்சை கிளி வேணும்னா அந்த கொஞ்சி விளையாட எனக்கு கோய கிளி வேணும்னு அங்க தங்காலும் கேட்கும் போது அங்க அண்ணாரும் பொன்னாரம் அங்க தெற்கு ஒரு வீதியில ஒரு செட்டி தெருவு இருக்கு. அந்த செட்டி தெருவிலையும் ஒரு சேனாரச்சங்கிலி இருக்கு. அந்த சேனாரச்சங்கிலிகளில நாங்க தேடி.